அட என்னப்பா இது, MyV3 owner Sakthi Anandan அவர்களை தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா கடைசியில இந்த ஆப்பையும் முடக்கிட்டாங்களே, என்னதான் நடக்குது? இப்படி வந்து ஒரு சில பேர் புலம்புற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். MyV3 ஓனரான sakthi ananthan அவர்கள் போய் கோயம்புத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவரை பத்தி அவதூறு பரப்புற யூடியூபர்ஸ் மேல கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருந்தாரு. இவர் மட்டும் போகாம கூட 70 பேர் வந்து போனனால போலீசார் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஒரு திருமண மண்டபத்துல போய் வந்து வச்சிருந்தாங்க. அரெஸ்ட் பண்ண 70 பேரே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்ப sakthi ananthan அவர்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா திடுதுப்புன்னு போலீசார் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவருக்கு வந்து 15 நாள் நீதிமன்ற காவல்ல வந்து போட்டாங்க. இப்ப இதை தொடர்ந்து sakthi ananthan அவர்கள் கிட்ட போலீசார் விசாரணை நடத்தினாதான் அடுத்து வந்து போலீசார் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது வந்து தெரியும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது திடுதுப்புன்னு நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா MyV3 app வந்து சுத்தமா ஒர்க் ஆகாம ஆல்ரெடி இந்த ஆப் யூஸ் பண்ணவங்கனாலையும் ஓப்பன் பண்ண முடியல, புதுசா டவுன்லோடும் பண்ண முடியாம அப்படியே இந்த ஆப் வந்து சடனா பிளாக் ஆயிடுச்சு. இதை பார்த்த உடனே நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, போலீசார் வந்து sakthi ananthan அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால போலீசார் தான் இந்த ஆப்பை முடக்கிட்டாங்க போல, இனிமேல் அவ்வளவுதானா, இந்த ஆப்பை யூஸ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் என்ன ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுன்னா, MyV3 ஆப்பை வந்து பிளாக் பண்ணது போலீசார் இல்ல, MyV3 app நிறுவனத்தை சேர்ந்தவங்களே வந்து அந்த ஆப் அப்கிரேடேஷனுக்காண்டி இந்த ஆப்பை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சர்வர் மெயின்டெனன்ஸ்லாம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஆப் வந்து பழைய மாதிரி ஒர்க் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் MyV3 நிறுவனத்துக்கு என்ன நடக்கும்னே வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவ்வளோ நாளா MyV3 ஓனரான sakthi ananthan அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, என்னோட நிறுவனம் நேர்மையான நிறுவனம், என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னை சுத்தி மக்கள் வந்து இருக்காங்க, வேணும்னா என்னை அரெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரை பார்த்தே வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி போலீசார் வந்து sakthi ananthan அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்ப அடுத்து விசாரணை வந்து நடத்த போறாங்க. இதுல வந்து போலீசார் sakthi ananthan அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதை விட இவரா போய் தானா அரெஸ்ட் ஆகிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவரா கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போய் ஆளுங்களை திரட்டிட்டு போய் தேவையில்லாம அங்க பிரச்சனை ஏற்படுத்தி அவரா அரெஸ்ட் ஆகிக்கிட்ட மாதிரிதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. இனிமேல் வந்து போலீஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து கையில எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வந்து சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா MyV3 நிறுவனத்தை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் விசாரிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி வந்து உங்களுக்கு வருமானம் வருது, நீங்க எப்படி மக்களுக்கு வந்து பணம் கொடுக்குறீங்க, எவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து விசாரிச்சு ஆழமா வந்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து விசாரணையில இவங்க பண மோசடி பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா MyV3 நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இனிமேல் யாராச்சும் வந்து இந்த நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கவனமா இருங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.